ஆடி கிருத்திகைக்கு நான் எங்கள் வீட்டில் பண்ண பஞ்சாமிரதத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வாழைப்பழத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு வச்சுருக்க பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் பழம், ரெண்டு ஏலக்காயை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து இன்னைக்கு இந்த டேட் சிரப் இருக்கும் இல்லையா, அதை தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூடயே வந்து தேன் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக வந்து தேன் சேர்த்துக்கோங்க. நம்ம முருகனுக்கு படைக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தேன் சேர்க்கணும். கடவுளுக்கு பிரசாதமாக வைக்க போகிறோம்னா தேன் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்ல பியூரான நெய் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே காய்ச்சின நெய். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இது கூட அடிஷ்னலாக வந்து கல்கண்டு சேர்த்துக்கிறலாம். இன்றைக்கி வந்து நான் கல்கண்டு சேர்த்துக்கல, சேர்த்துக்கிட்டாலுமே நல்லாயிருக்கும். சூப்பரான பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.